இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஆறு. கொஷின் பாருங்கள். முக்கோணம் ஏபிசியில் பிசி என்ற பக்கத்தின் நடுப்புள்ளி டி எனில் modulus of A B vector whole square plus modulus of A C vector whole square equal to modulus of A D vector whole square plus modulus of B D vector whole square என வெக்டர் முறையில் நிரூபி. இப்போது நமக்கு ஒரு முக்கோணம் கொடுத்துட்டாங்க பாருங்கள், கொடுத்தாங்க பார்த்தீங்களா? இப்போ முக்கோணம் ஏபிசின்னு கொடுத்துட்டாங்க. இதனுடைய நடுப்புள்ளி பார்த்தீங்கன்னா டி. இதை வச்சு இதுக்கான ஆன்சர் பாருங்க. இதை நம்ம ப்ரூவ் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஷினில் வந்து இதுதான் ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்களே பார்த்தீங்கன்னா முக்கோணம் ஏபிசியில் கொடுத்துட்டாங்களா? அப்போ இது ஏ, இது பி, இது சி. நடுப்புள்ளி பார்த்தீங்கன்னா டி கொடுத்துருக்காங்களா? அப்போ அடுத்து டி. சரிங்களா? டின்னும் போது இதுக்கான சிம்பிள் பாருங்கள், வெக்டர் ஏபின்னும் போது இங்கே வந்து இது பி வெக்டர்னு எடுப்போம், இது சி வெக்டர், இது ஏ வெக்டர். சரிங்களா? எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதை வச்சு இதை ப்ரூவ் பண்ணலாமா? எல்ஹெச்எஸ் வச்சு ஆர்ஹெச்எஸ் ப்ரூவ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஏபி வெக்டர் கண்டுபிடிக்கலாமா என்னன்னுட்டு ஏபி வெக்டர் கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஏபி வெக்டர்னும் போது ஏபி வெக்டர் இந்த கோ இந்த முக்கோணம் மட்டும் வருமா? இந்த முக்கோணம் மட்டும் வரும்போது ஏபி வெக்டர்னால் ஏடி வெக்டர் ப்ளஸ் பிடி வெக்டர்னு வருமா? A B vector plus B D vector. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஏசி வெக்டருக்கு ஏசி வெக்டர்னும் போது இந்த முக்கோணம் ஃபார்ம் பாருங்கள். ஏ பி ஏ டி சி இந்த கோணம் நம்ம எடுக்கும்போது அப்போது இதுக்கு சேம் பாருங்கள், ஏசி வெக்டர்னா ஏடி வெக்டர் ப்ளஸ் டிசி வெக்டரா? A D vector plus D C vector. இதை வந்து பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா A C vector equal A D vector அப்படி இருக்கட்டும். இந்த டிசி வெக்டர் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பதிலாக பிடி வெக்டர் நம்ம எடுக்க போகிறோம். ரெண்டும் சேம் ஒரே இதுதான். இங்கே வந்து எடுக்கும்போது டிசி வெக்டர் ப்ளஸில் எடுத்துருக்கோமா, பிடி வெக்டர் ஆப்போசிட் எடுக்கும்போது மைனஸ் மைனஸ் பிடி வெக்டர்னு எடுக்க போகிறோம். இது ஏசி வெக்டருக்கான ஆன்சர். ரெண்டுத்தையும் அப்ளை பண்ணலாமா?
அப்ளை பண்ணும்போது modulus of A B vector whole square plus modulus of A C vector whole square equal ஏபிக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? A D vector plus B D vector. Modulus of square இருக்கிறதுனால மாடலஸ் போட்டு ஸ்கொயர் போட்டுக்கலாம். ப்ளஸ் அடுத்து ஏசி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? A D vector minus B D vector. சரிங்களா? மாடலஸ் போட்டு ஸ்கொயர் போட்டுக்கலாம். பாருங்கள், இது A plus B whole square ஃபார்மேட்டில் இருக்கா? அப்போது ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர்னும் போது A square plus B square plus two ஏபியா? இது பாருங்கள், A minus B whole square ஃபார்மேட்டில் இருக்கா? இப்போ A square plus B square minus two ஏபியா? இப்போது எடுத்து எழுதிக்கலாமா? அதுபடி ஏன்ற தேவையில்ல, ஏடி வெக்டர் இருக்கா? Modulus of A D vector whole square plus பின்ற தேவையில்ல, பிடி வெக்டர் இருக்கா? Modulus of B D vector whole square plus two into A A D இருக்குது, பி பிடி இருக்குது. Modulus of A D vector into modulus of B D vector. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ப்ளஸ் இங்கே வர்றது இது ஏன்ற தேவையில்ல ஏடி இருக்குது, பின்ற தேவையில்ல பிடி இருக்கா? மாற்றி எழுதும் போது modulus of A D vector whole square plus modulus of B D vector whole square minus two into modulus of ஏன்ற தேவையில்ல ஏடி இருக்குது, இப்போ ஏடி வெக்டர், பின்ற தேவையில்ல பிடி இருக்குது, இப்போ B D vector. Plus two modulus of A D vector into B D vector இருக்குது. இங்கே minus two A D vector into my B D vector இருக்கா? இப்போ ப்ளஸ்ஸும் மைனஸும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா மீதி என்ன இருக்குது? Modulus of A D vector square plus modulus of B D vector square, அடுத்து modulus of A D vector square plus modulus of B D vector ஸ்கொயரா? இப்போ இங்கேயும் ஏடி வெக்டர் ஸ்கொயர், இங்கேயும் modulus of A D vector square இருக்குது, இங்கேயும் modulus of B D vector square இருக்குது, இங்கேயும் modulus of B D vector square இருக்கா? ரெண்டு இருக்கிறதுனால காமன் ரெண்டு வெளியே எடுத்துக்கலாமா? இல்லை ஒரு ஸ்டெப் நீங்கள் எழுதிக்கலாம். ரெண்டு modulus of A D vector square plus ரெண்டு into modulus of B D vector square. இப்போது ரெண்டுலேயும் காமன் ரெண்டு இருக்குது, வெளியே எடுத்துடலாமா? வெளியே எடுத்துடும் போது.
இப்போது நம்ம எடுத்து எழுதியாச்சா? இது எதுக்கானதுன்னா modulus of A B vector whole square plus modulus of A C vector whole square. இப்போ நிரூபிக்க சொன்னாங்களா? நிரூபித்துச்சா? பிளாக் எடுத்து எழுதிக்குவாங்க ஃபைனலாக என நிறுவப்பட்டது. சரிங்களா?